அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல திரைப்பட பாடல்கள் என்னும் தலைப்பில் பாபநாசம் சிவன் அவர்கள் குறித்த செய்தியும் அவரது திரைப்பட பாடல்கள் குறித்த செய்திகளையும் இன்றைய காணொலியில பார்க்கலாம். இந்திய இசை வரலாற்றில் கடந்த 500 ஆண்டுகளாகத்தான் கர்நாடக இசை முறை மிகவும் சிறப்பானதொரு வளர்ச்சியை பெற்றுள்ளது. இந்த வளர்ச்சியில் பல்வேறு இசை வல்லுநர்களின் இசை ஆளுமைகளின் பங்கு அளப்பரியது. இசையில் பல்வேறு இசைக்கோலங்கள் உருவாக இவர்கள் காரணமாக இருந்துள்ளனர். இந்திய இசை வரலாறு எடுத்தப்போ கர்நாடக இசை வந்து கடந்த 500 ஆண்டுகளாகத்தான் ஒரு சிறப்பான இடத்தையும் வளர்ச்சியையும் பெற்றிருக்கு. அதற்கு காரணமாக இருந்த கவிஞர்கள் நிறைய பேர். அதுல முக்கியமானவர் பாபநாசம் சிவன் அவர்கள். இசையியல் வரலாற்றில் தமிழ் திரை இசைக்கு தனியான மவுசை உருவாக்கி கொடுப்பதற்கு கர்நாடக இசை வழி வந்த மரபு காரணமாக இருந்தது. ஆரம்ப காலங்களில் வந்து திரைப்பட இசைக்கும் வந்து கர்நாடக இசைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு. கர்நாடக சங்கீதத்தில் கரை தேர்ந்தவர்கள் தான் திரைப்பட பாடல்களுக்கு இசையமைக்கிறவங்களாகவும் பாடல்கள் எழுதுறவங்களாகவும் மாறி போனாங்க. இந்த மரபு செழுமையுடன் வீரியமுடன் வருவதற்கு அடித்தளம் அமைத்தவர்கள் பாபநாசம் சிவன் குறிப்பிடத்தக்கவர். இவரது இசைப்பாணி பல்வேறு இசைக்கோலங்கள் அமைய காரணமாயிற்று. பாபநாசம் சிவன் தஞ்சை மாவட்டம் நன்னிலம் தாலுகாவில் உள்ள போலகம் என்னும் கிராமத்தில் 26/9/1890 பிறந்தார். இவரது இயற்பெயர் ராமையா. இவரது மூத்த சகோதரர் ராஜகோபாலன். இவர் தனது 7ஆம் வயதில் தந்தையை இழந்தார். பின்னர் தாயுடன் தமையனுடனும் திருவனந்தபுரம் சென்றடைந்தார். 1898 முதல் 1907 வரை மகாராஜா சமஸ்கிருத கலாசாலையில் படித்தார். அங்கு உபாத்தியாய, வயக்கரணி போன்ற பட்டங்களை பெற்றார். மேலும் ஸ்ரீ நீலகண்டதாசர் என்ற பக்த சிரோன்மணி நட்பும் அவரது பக்தி பஜனையில் பாடும் வாய்ப்பும் பெற்றார். மகாதேவ பாகவதரிடம் சங்கீதத்தின் ஆரம்ப பாடங்களை படித்தார். இசை புலமையை நன்கு வளர்த்து கொண்டார். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அருட்பா, தாயுமானவர் பாடல் என தமிழ் பக்தி இசை மரபிலும் தோய்ந்து வளம் பெற்றார். தமிழகம் வந்து திருச்சி பழமார் நேரி என்ற கிராமத்தில் சில காலம் வாழ்ந்தார். இந்நிலையில் எதிர்பாராத விதமாக தாயாரும் இறந்தார். இதன் பின் சிவன் சகோதரருடன் தனது சொந்த கிராமத்திற்கு புறப்பட்டார். பின்னர் கும்பகோணத்துக்கு அருகாமையில் உள்ள மருதாநல்லூர் ஸ்ரீ சத்குரு சுவாமிகள் மடத்தில் சிறிது காலம் இருந்து பக்தி இசை மரபில் பஜனையில் கவனம் செலுத்தி வந்தார். இவரது இசை புலமை, இசை ஈடுபாடு பலரது கவனத்துக்கும் வந்தது. பாபநாசத்தில் சிவத்தின் தமையனார் தமிழாசிரியராக பணியாற்றி வந்தார். அப்போது சிவன் சில காலம் அங்கு வாழ்ந்து வந்தார். இதனால் பாபநாசம் சிவன் என்று அழைக்கப்பட்டு வந்தார். கோவில் ஒன்றில் தாயுமானவர் பாடலை நெஞ்சுருகி பாடிக்கொண்டிருந்து விட்டு வெளியே வந்த ராமையா சிவபலமாக காட்சியளித்தாராம். அன்று முதல் ராமையா சிவன் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டார். அப்படிதான் பாபநாசம் சிவன் என்று ஆகிறார் இவரு.
தமிழ், மலையாளம், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் நன்கு புலமை மிக்கவராக இருந்தார். இசையின் நுணுக்கங்களை ஆழ்ந்து ரசித்து மனமுருகி வெளிப்படுத்தும் பாங்கு பாபநாசம் சிவத்தின் தனித்தன்மையானது. குறிப்பாக தமிழ் பக்தி மரபு பாபநாசம் சிவத்தின் இசை ஆர்வத்திற்கும் இசை புலமைக்கும் வெளிப்படுத்தலுக்கும் உரிய பயிற்சி களமாகவும் தக்க பின்புலத்தையும் கொடுத்தது. திருவாரூர் தேர் திருவிழாவில் உன்னை துதிக்க அருள்தா என்ற குந்தல வராளி ராக கிருதியை உருவாக்கினார். திருவாரூர் தேர் திருவிழால தான் அந்த ராகத்தை அவர் உருவாக்குறார். அந்த கீர்த்தனையை குந்தல வராளி ராகத்தில் அமைந்த அந்த கீர்த்தனையை அவர் எழுதுறார். உன்னை துதிக்க அருள்தா என்னும் கிருதியை என்றால் கீர்த்தனை. சிமிலி சுந்தரமையர் என்ற மகாவித்வான் இவரை தமிழ் தியாகையா என்றே அழைத்தார். எப்படி தெலுங்குல வந்து தியாகராயரோட கீர்த்தனைகள் வந்து புகழ் பெற்றதோ அந்த மாதிரி தமிழ்ல வந்து பாபநாசன் சிவனின் கீர்த்தனைகள் சிறப்பானது. அதனாலதான் இவரை தமிழ் தியாகையா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இவ்வாறு சிவத்தின் இசைப்பாடல்கள் கரைபுரண்டோடியது. ராமதாசன் என்னும் முத்திரையோடு கிருதிகள் நூற்றுக்கணக்கில் தோன்றலாயின. ராகம், தாளம், பாவம், இசைக்கோவை மிகச் சிறப்பாகவே சிவத்திடம் வெளிப்பட்டது. 1912 முதல் 1957 வரை கிட்டத்தட்ட 47 ஆண்டுகள் திருவையாறு சமஸ்தான பஜனையில் கலந்து கொண்டு பாடியுள்ளார். நம்ம அந்த மார்கழி உற்சவம் திருவையாறுல நடக்கும் இல்லையா, அதுல 47 ஆண்டுகள் அந்த பஜனையில கலந்து கொண்டு பாடியிருக்கிறாரு. சென்னை மயிலாப்பூர் மாட வீதிகளில் மார்கழி மாத பஜனைகளில் இவர்தான் முன்னணியில் இருப்பார். காம்போதி ராகத்தில் கபாலீஸ்வரர் பங்குனி உற்சவ பவனியின் போது காண கண்கோடி வேண்டும் கபாலியின் பவனி என பாடியதை யாரும் மறந்துவிட மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. அவ்வளவு அருமையான இசைஞானம் பெற்றவர் பாபநாசம் சிவன் அவர்கள். காங்கிரஸ் கட்சியுடன் ஈடுபாடு கொண்டவராகவும் சிவன் இருந்தார். ஆன்மீகத்துல இருந்த அதே அளவு ஆர்வம் அரசியலும் அவருக்கு இருந்துச்சு. காங்கிரஸ் கட்சியுடன் ஈடுபாடு கொண்டவராக இருந்திருக்கார். பல கூட்டங்களில் கலந்து கொண்டு பாடியும் வந்துள்ளார். திருவிக்க இயற்றிய மலைகளிலே உயர் மலையே என்ற பாடலை நெஞ்சமுருகி பாடினார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தபோது அன்னையின் கால்களில் விலங்குகளோ என மனமுருகி பாடினார். ஆக நாட்டுப்பற்று நிரம்பியவராகவும் அதனை இசை மொழியில் வெளிப்படுத்துபவராகவும் சிவன் இருந்து வந்துள்ளார். 1930களில் சென்னைக்கு சிவன் குடிபெயர்ந்து சென்னை வாசியானார். சென்னை மயிலாப்பூர் வக்கீல் we. Sundaram Iyer இவர் நெருங்கிய நண்பரானார். வக்கீல் தனது மூத்த மகன் ராஜத்திற்கு இசை பயிற்சி அளிக்க சிவத்தை நியமித்தார். பின்னர் அவரது மகள் ஜெயலட்சுமிக்கும் இசையை பயிற்றுவித்து வந்தார். ஜெமினி ஸ்டுடியோவின் தயாரிப்பு நிர்வாகியாயிருந்த ஜி.கே. சேஷகிரி இவர் வக்கீல் சுந்தரம் ஐயருடன் நெருங்கிய நண்பராகவும் இருந்தார். 1933ஆம் ஆண்டு இந்தி பட இயக்குனர் வி. சாந்தாராமின் பிரபாத் கம்பெனி தயாரித்த சீதா கல்யாணம் என்னும் படத்தில் சுந்தரம் ஐயரின் மகன் எஸ். ராஜம் ராமனாகவும் மகள் எஸ். ஜெயலட்சுமி சீதையாகவும் நடிக்க காரணமாக இருந்தவர் இவர் இந்த சேஷகிரி தான். இவருடன் சுந்தரம் ஐயர் குடும்பம் கல்கத்தாவிற்கு பட ஷூட்டிங்கிற்காக சென்றது. அப்போது தனது நண்பரான பாபநாசம் சிவனையும் கூடவே அழைத்துச் சென்றார். அப்படிதான் அவர் திரைப்படத்துறைக்குள்ள வர்றார்.
சீதா கல்யாணம் என்ற தமிழ் படத்தின் இசையமைப்பாளராக பாபநாசம் சிவன் திரையுலக பிரவேசம் செய்தார். இவரது முதல் தமிழ் படம் வந்து சீதா கல்யாணம். இசையமைப்பாளராக வந்து இந்த படத்துல அறிமுகமாகிறார். இப்படத்தின் தசரதனின் மனைவி கௌசல்யா தேவியை துதித்து பாடுவதாக அந்த தாயே ஏழைப்பால் தயவு செய்வாயாக என்ற பைரவி ராக பாடல் மிகவும் புகழ்பெற்றது. இன்றைய தலைமுறை யாருமே அந்த பாடலை கேட்டதற்கு வாய்ப்பு கிடையாது. இப்படமும் பாடல்களும் அமோக வரவேற்பை பெற்றது. இந்த தொடக்கம் திரையுலக இசை வரலாற்றில் பாபநாசம் சிவன் தன்னிகரற்று திகழ்வதற்கு சாதகமான சூழல்களை உருவாக்கி கொடுத்தது. சிவன் பாடல்களை தானே எழுதி அதற்கு தானே மெட்டமைத்து பாடினார். அந்த காலத்துல இது வந்து ஒரு பெரிய சிறப்பு. நிறைய பேர் பாடல்கள் பாடி இசையமைச்சிருந்தாலும் இவர் மெட்டமைக்கிறாரு, பாடல்கள் பாடுறாரு, இசையும் அமைக்கிறாரு. அந்த பாடல்களை இவரை எழுதவும் செய்கிறார். இது திரை இசை வளர்ச்சிக்கு புதிய அடித்தளம் அமைத்தது. சிவன் எழுதிய பாடல்களும் மெட்டுக்களும் புதிய இசை அனுபவ பகிர்வுக்கு வித்திட்டது. திருநீலகண்டர், தியாக பூமி, சிவகவி, நந்தனார், சத்தியசீலன், பக்த சேதர், அம்பிகாபதி போன்ற படங்களில் மதுர கீதங்களை இசைத்தார். அவை இன்று வரை ஜனரஞ்சகமான கேட்பதற்குரிய இசைப்பாடல்களாக அமைந்துவிட்டன. பாரத புண்ணிய பூமி, அம்மா மனம் கனிந்து, இனி ஒரு கணம், உனையல்லால் கதி, பதிப்பதம் பணிவது, இப்படி எண்ணற்ற கீர்த்தனைகளை துணிந்து திரைப்படத்தில் புகுத்தி மாபெரும் சாதனை நிகழ்த்தினார். இது எல்லாமே கர்நாடகத்துக்கு சங்கீதத்துக்கு இணையான தமிழ் கீர்த்தனைகள். அது எல்லாத்தையும் திரைப்படத்துக்குள்ள துணிச்சலோட அவர் புகுத்துறார். மக்கள் அதை ஏத்துக்கவும் செஞ்சாங்க. கர்நாடக இசையின் அடிப்படைகளை மீறாமல் ஆனால் தமிழ் மரபு வழிவந்த பக்தி இசை மரபின் செழுமை கூறுகளையும் உள்வாங்கி புதிய தமிழ் கீர்த்தனைகளாக வழங்கி வந்தார். இது பாபநாசம் சிவத்தின் தனித்தன்மை என்றே கூறலாம். கே. சுப்பிரமணியம் 1934 இயக்கிய பவளக்கொடி, நவீன சாரங்கதாரா 1935, பாலயோகினி போன்ற படங்களுக்கும் சிவன் தான் இசையமைத்தார். தொடர்ந்து பாடலாசிரியராக இசையமைப்பாளராக இருந்த சிவன் நடிகராகவும் தனது திரைப்பட திறமையை வெளிப்படுத்தினார். திரைப்படங்களை நடிக்கவும் செஞ்சிருக்கார். கே. சுப்பிரமணியம் இயக்கிய குசேலா 1936 என்னும் திரைப்படத்தில் எஸ்.டி. சுப்புலட்சுமியுடன் பாபநாசம் சிவன் குசேலராக நடித்தார். கல்கியின் தியாக பூமி 1939 வருது படத்திலும் நெடுங்கரை சாம்பு சாஸ்திரிகளாக சிவன் நடித்திருந்தார். இந்த படத்துக்கு தனது சகோதரர் ராஜகோபாலையருடன் இணைந்து இசையும் அமைத்திருக்கிறார். தொடர்ந்து கே. சுப்பிரமணியம் இயக்கத்தில் பக்த சேதா ஜி. சுப்புலட்சுமியுடன் பக்தி பரவசமாக பாடி நடித்திருந்தார். குபேர குசேலா 1943 குலேசர், மன்னிக்கணும், குசேலர் அப்படிங்கிறதான் குலேசர்னு கொடுங்க, வேடமேற்று நடித்திருந்தார். இந்த படத்தை ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரித்திருந்தது. இத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு பாடல்களை மட்டும் எழுதி வந்தார். 1943க்கு அப்புறம் அவர் நடிக்கல. பாடல்கள் எழுதக்கூடிய பாடலாசிரியராக மட்டுமே அவர் நடிக்கிறார். 1937 38க்கு பிறகு தமிழ் திரைப்படத்துறை ஒரு தொழில்துறையாக இயங்க தொடங்கியது. அதன் பிறகு ஏற்பட்ட வளர்ச்சி கட்டங்களில் G. Ramanathan, Papanasam Sivan, M. K. Thyagaraja Bhagavathar காலம் செழிப்புமிக்கதாக இருந்தது. அதாவது திரை இசை முறைப்படுத்துவதற்கு அடித்தளம் அமைத்தது. 1950கள் வரை சிவனது திரைப்பட பணி தொடர்ந்தது.
இக்காலத்தில் சிவன் எழுதிய பாடல்கள் 800க்கும் மேல். அவர் எழுதிய பாடல்கள் அக்காலத்தில் புகழின் உச்சியை தொட்டன. கர்நாடக இசையின் பரிமாணங்களும் அனுபவ பகிர்வும் சாதாரண மக்களை சென்றடைய பாபநாசம் சிவனால் இசைக்கப்பட்டது. தமிழிசை மரபு வேறொரு வடிவில் திரை இசை மரபில் தொடர்வதற்கு சிவன் காரணமாக இருந்துள்ளார். திரை இசைக்கு ஒரு கௌரவத்தை கர்நாடக இசை வல்லுநர்களும் பாராட்டும் வகையில் தனியான மவுசை ஏற்படுத்தி கொடுத்தார். தமிழ் திரைப்பட வரலாறு தமிழக மக்களின் வாழ்வியல் நடத்தை கோலங்களுடன் பின்னி பிணைந்து வளரத் தொடங்கியது. இந்த வளர்ச்சி திரை இசை மரபாகவும் தொடர்ந்தது. இந்த இசை மரபு செழித்து கர்நாடக இசை மரபின் அடிப்படை ராகங்களை உள்வாங்கிக் கொண்டு இசையின் கூறுகள் புதிய வடிவில் வெளிப்பட்டன. இது இன்று வரை தொடர்கிறது. இந்த மரபு பேணுகையின் இசை படைப்பாளியாகவும் முன்னோடியாகவும் திகழ்ந்தவர் தான் பாபநாசம் சிவன். இன்றைய திரைப்பட இசைகளுக்கும் தோற்றுவாய் அப்படின்னா அது பாபநாசம் சிவன் தான் அதை அமைச்சு கொடுக்கிறார் அப்படிங்கிறாங்க. சிவன் 1/10/1973 இறந்தாலும் அவரது இசைத்தல்கள் பாடல்கள் யாவும் பாபநாசம் சிவனின் இசைப்புலமையை எடுத்து பேசுபவையாக உள்ளன. ஒவ்வொரு இசையும் ஒவ்வொரு நினைவின் பதிவை கொண்டிருப்பவை. இந்த பதிவுகளில் பாபநாசம் சிவனின் சாயல் இழையோடிய வண்ணமே உள்ளன. பாபநாசம் சிவன் பல்வேறு விருதுகளுக்கும் பாராட்டுகளுக்கும் சொந்தக்காரர். இந்திய குடியரசுத் தலைவர் விருது 1960ல, பத்மபூஷன் விருது 1972ல, மியூசிக் அகாதமியின் சங்கீத கலாநிதி விருது 1972ல என பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். ஒரு நல்ல இசை மனதை மெழுகாக உருக்கிட வேண்டும். அதற்குள் நாம் புகுந்து வரும்போது நாமாக இல்லாமல் போக வேண்டும். பாபநாசம் சிவனின் பாடல்களும் இசையும் அத்தகைய பண்புகளை கொண்டவைதான் அப்படிங்கிறாங்க. இத்துடன் பாபநாசம் சிவன் அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்தில் இருக்கிற அனைத்து படப்புகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.